கல்யாண மணி கல்யாணம் வெத்தலை பாக்கு வச்சு அதல
நல்லா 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 ஆட ஆ குறையுது.
ஏய்,
என்ன ஒரு அபசகரமா மாலை இப்படி போடுவாங்க?
அமாவாசை
டேய், அபசகரமா போறீங்க மாலை இது.
மாலைக்கு பட்ட கஷ்டம் எனக்கு தாங்க தெரியும்.
ஏன்
ஊரு ஊரா மாரியாத்தா திருடுறா.
ஏன் ஏன் அவளுக்கு விதி இல்லாம திருடுறாளா?
ஐயா என் வாயில பீ வராது.
அடிக்கிற நல்ல ஒரு பிடிக்கிறேன்.
மாரியம்மன் திருவிழா மாலை எங்கேயுமே கிடைக்கல.
மாரியம்மன் திருவிழா கிடைக்கல.
உனக்கு மேலது ரெண்டு மாலை எடுத்தாந்துக்கிறேன்.
டேய், சாவுக்கு போட்ட மாலையா கல்யாணத்துக்கு?
மட மடன்னு கல்யாணத்தை முடிங்க, இல்லைன்னா செத்து போனவன் வந்து வாங்கி போடுவான்.
செத்து போனது எப்படி வந்து மாலை வாங்கி போவா?
வருவான் பாரு, கிறிஸ்து பிறப்பதற்கு பின்னால் பாருங்க.
எப்படி வருவா?
டேய், டேய், டேய்.
ஏய்
என்ன
என்ன என்ன
பொண்ணு தோற்றிட்டாங்களா? என்ன பண்ணுங்க? மணமகளே மயிர் மகளே வா வா,
மகளே மருமகளே வா.
குடியிருக்கும் குலமகனே வா வா, உன் குடும்பத்தைய கூட்டி சவர. ஐயா கும்பிடு மக்களை, நான் வாழ்வனும் மூணே நாள் ஆரம்பிச்சு
நீ ஆரம்பத்திலிருந்தே அவசரமா தான் பேசுற.
எனக்கு தெரியாது.
என்னடா?
எத்தனை வீட்டு தாலி அறுத்துக்கிறேன் நான்.
நல்ல வார்த்தையே வராதா?
டேய்
தாலி எடுத்து கொடுத்துக்கிறான். உட்காரு. ஆமாட்டி அம்மா விளக்க அனுப்பிச்சிட்டு உக்காரு.
டேய் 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 சேவிச்சுட்டு அமரு.
சரி சொல்ல மாட்டாங்களாடா ஊர்ல பண்ணக்காரங்க.
என்ன சொல்ல மாட்டாங்களா?
உட்காரு. கப்புன்னு உக்காரு, குப்புன்னு மண்டை ஏறும்.
இந்த திருமண குளத்தை என்ன அசிங்கப்படுத்த போறது?
பையா ஒன்னும் வந்துட்டான்.
அவன் எந்த நிலையில இருக்காங்களோ தெரியலையே.
எப்படியா முட்டு கிளம்பிட்டு இருப்பான்.
அந்த மாதிரி
ஏ முரளி, மாப்பிள வரார் மாப்பிள வரார் மாட்டு வண்டியில மாப்பிள பத்த அப்பா வரார் சாராய வண்டி.
நசிட்டான். ஏற்கனவே நசிக்கிட்டு சுத்தமா நசிட்டு இருப்பான்.
என்ன பாக்குறியா?
ஏய்
அவனுக்கு அந்த தாசி நினைப்புல.
என்ன சொல்ற? சமதி என்ன சொல்ல வரானே? சமதி
பையா போய் ஊசி போடுமா போ.
சம்மதி என்ன மாப்பிள்ள
பையா நவகரக மாதிரி திரும்பி உட்காந்துக்கிறீங்க. ஐயா உனக்கு என் தாடி அறுக்க என்னடா இது?
ஐயா, தவறாக நினைக்க வேண்டாம்.
என்ன வேற என்ன
என் மகன் சற்று முன்னால் அயல்நாட்டிலிருந்து வந்தான்.
வந்தாரு அவர் யாரா போலாம்ல.
ஒரு வார பயணம், உண்ணல உறக்கம் இல்ல, சற்று உடல் அயற்சி.
ஆயாச்சி வேற ஒண்ணும் கிடையாது அல்லவா?
அதுதான் வேற எதுவும் கிடையாது. சொக்க தங்கையா
நீ என்ன ஒரு சந்தேகம் பரத்தை பார்த்தா அவன் நாவ.
பார்த்தா சம்மதி என்ன சொல்ல வராங்க?
நான் ஒரு மென்டலுங்க. என்ன நம்பி ஒரு பதினாலு மென்டல் சுத்தி கிடக்கு.
எல்லாரும் எல்லாரும் மக்கள் ஆயிடுவாங்க.
எல்லாரையும் மட்டும் ஆகிட வேண்டி. டேய் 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 பேசுற பாருங்க.
ஒரு மாசம் பல்ல கட்டுக்கிறாங்க.
ஐயோ ஐயோ ஐயடா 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 ஐயரு.
ஏன் ஐயா ஏன் ஐயா
ஏய் ஐயர் எங்கடா? ஐயரு கல்யாணத்துக்கு ஐயர் நேரமாகுது.
நீங்க தானே கல்யாணம் தேடி கொடுத்தீங்க.
ஏய் உங்ககிட்ட தானே பணத்தை கொடுத்தா?
ஏன்டா இந்த மாதிரி என் தாடி ஆரம்பிச்சா நான் கல்யாணமா கரமாந்திரமா தெரியல எனக்கு.
ஏய்
வீட்டுல ஏய்வு எடுக்கா
டேய் அபசகுனமா பேசாதடா. டேய் எனக்கு இருப்பதோ ஒரே ஒரு பீரியடா.
தாடி அறுக்கலாம்.
டேய் ஏன்டா இப்படிலாம் பேசுற?
ஒரே ஒரு ஒய்ஃபா.
ஒரே ஒரு பீரியடா?
ஏய் அந்த நர்சன் மயிர்க்கிறார பார்த்தா என்ன அவ்வளவு வேகமா அவ்வளவு வேகமா ஓடுறானா?
ஓ ஓ ஐயரே, ஓ ஐயரே, என்ன
போய் பாரு, போய் பாரு.
ஐயோ டேய் ஐயர் செத்துட்டாராண்டா. ஐயர் ஐயர் அந்த நர்ஸ் மாதிரி செத்துட்டாராண்டா.
என்ன சிரிக்கிறா?
என்னடா?
என்ன சிரிக்கிறா? என்னடா? ஐயர் செத்துட்டாரு சொல்ல ஏன் சிரிக்கிற?
ஆயிரக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும்.
பணம் தரணும்.
உயிரா இருந்தா கேட்பான். செத்து போட்டு அந்த தெம்பா சிரிச்சுக்கு நின்னுங்கிறேன்.
ஆனா உங்க தாத்தா இருக்கா பாஞ்சு லட்சம் வாங்கி வச்சுக்கிற இந்த கலைதேவி நாடகத்துல.
எவன் பார்த்தான்?
என்ன பார்த்தா
பார்த்தவனா போய் சேர்ந்தாங்க. அம்மா நாம தான் போ
சொல்லிடுவாங்க எழுப்ப
யூடியூப் ஓடிக்குது,
பார்த்தே சொல்லுவேன். அவரோட முட்டு போச்சு. ராஜா ஐநூறு ரூபாய் கொடுத்த ஐயர் சத்தத்துக்கே சிரிக்கிறேன்.
சிரிக்கிற பதினஞ்சு லட்சம் டேய் டேய் பதினஞ்சு லட்சம் டா டேய்.
பதினஞ்சு லட்சமா போட்ட பார்த்தேன்னா
கணக்கே கிடையாது.
ஐயா கொல்லி யாரு ஐயா போடுது
அது என்ன கதி ஆகுமோ? அந்த பேரை எடுத்துட்டு உங்க பேரை ஏறலான்னு அடுத்த ஆளு
எதுக்கு
டேய் டேய் ஐயரு ஐயரு இல்லையா?
ஐயர் வேறுபடா?
கல்யாணம் என்பதே ஆயிரம் காலத்து மயிர்.
ஏய் ஐயரா.
ஆயிரம் காலத்து பயிர்
அதான் பயிர் பயிர் பருவத்திலே பயிர் செய்ய வேண்டும்.
ஆ
உண்மைதான்.
என்ன எம்மா நோண்டிங்கிறா? வாங்கி விளையாட்டு பண்ணு ஐயா. என்னடா போய் போட்டுக்கிறாங்க? வாங்கி
ஏய் ஐயர் வேறுபடா? இப்ப ஐயர் வேணும்.
கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே இந்த தூக்குறாங்க, அண்ணா நேரத்துல வந்து தூக்குவாங்க.
ஆ. டேய், ஐயரு வேணும்.
இல்ல தெரியும். அதனால ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும்.
ஆ. டேய், ஐயரு மந்திரம் உனக்கு தெரியுமா? அது சமஸ்கிருதம் தான், சமஸ்கிருதம் எப்படி தெரியும் உனக்கு?
என்ன திருதம் சமஸ்கிருதம் நோக்கு தெரியாதா?
சமஸ்கிருதம். ஆமா, எப்படிடா உனக்கு தெரியும்?
எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிறேன், எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றா, நோக்கு புரியுதா?
போயிருக்க. ஆமா. ஆ.
சும்மா சூத்த முடிக்கிற உட்காந்து நோக்கு சொல்லிட்டு வரல.
ஆ.
மத்த கல்யாணத்துல கங்கணம் கட்டுவாங்க, வாழ கட்டா நாளையே இந்த லோகம் அடிய போகுதுப்பா.
டேய், ஐயரு மந்திரம் டேய் எப்படி தெரியும் உனக்கு?
எப்படியா தெரியும் மந்திரம்?
எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தாங்க.
வேலை செய்தாங்க.
ஐயர் மந்திரத்தை அப்படியே நாங்க துந்த
அப்பனா ஐயரு கும்பால வச்சிருந்தாரு.
ஓத்தாளி உம்மான சைக்கிள் விட்டு ஓட்டம் ஓத்தா தாண்ட மாட்டோம்.
டேய், இல்ல
தூக்க
ஐயர் தானே கும்பால வச்சிருந்தாரு.
எவனோ பொண்ணு கொடுக்கணும் இது மாதிரி சொன்னான்.
எதுக்கு?
என்ன எங்க அம்மா அப்ப கிராஸ்
டேய், ஐயரு கும்பால வச்சிருந்தாரு.
சத்தியமா கிடையாதுடா.
வேற என்ன
ஐயர் எங்க அம்மாவை வச்சல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சிருந்தாங்க.
வச்சில்ல? டேய், என்ன சார்?
ஆ கல்யாணம் நடக்கும் போது கழுத்துல கயிறு இல்லாத ஒரு ஏழு பேர் இறந்து வாங்க.
டேய் டேய் டேய், கழுத்துல கயிறு இல்லாதவங்க வருவாங்க நலுங்கு வைக்க.
பாட்டி நான் ஐயரை டேய் வேற யாருன்னா வச்சு பாருங்க.
ஐயர் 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 ஏய், இந்த ஐயர் விட்டு அவன் மயிரா போடுறீங்க. வாங்க ஐயர், வாங்க ஐயர்.
ராமையா
டேய் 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 டேய், இது நான் கலைத்துறையா என்னடா இது?
சொன்ன
என்னப்பா
கலைத்துறையா என்ன இது?
கற்பக வள்ளி கற்பக ஆயம்மா. என்னடாவா காசு காசு நட்டு கிடையாதா?
இல்ல இல்ல இல்ல, அவன் ஏதோ சின்ன பையன் ஏதோ ஐயர
சரிடா, பொம்பளை வேஷக்கார கூட சேர்ந்து
ஐயர சின்ன பையன்
பையன் நல்லா இருந்தான். மத்தியானத்துக்கு சொல்றது ஒரு மாதிரி போயிட்டான். அரகரா அரகரா தாடி அரக்கரா.
ஐயர, நடப்பது கல்யாணம். மந்திரத்தை சொல்லணும்.
ஐயா,
ஐயரே
ஐயருக்கு பூ நூல் வாங்கியார்ல?
இல்லைங்களா?
சரி விடு, இது ஒரு நூல் தான்.
தங்கத்தால பூணூல் போட்ட ஐயர் கூட பாத்துருக்கிற.
உட்கார செவிட்டா மவனை உட்காரு.
ஐயரே இப்படியே பல்லு வளர்க்குற.
காலையில மறந்துட்டேன், மறந்து சொல்லணும், பேச சொல்ல தேவையா? சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசி வர்ணம். சசி வர்ணமா? ஓ சசி வர்ணமா? ஓ சசி வர்ணமா? சாரதா பின்னாடி வரணுமா? கோமதி முன்னாடி வரணுமா? ஜாங்கிரி பி ஜகஸ்து ஓ ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே. அண்டா குள்ள மீன் குழம்பு வந்தது சமர்ப்பியாமே.
ஐரா ஐரா என்ன செய்யற?
மகம் மானியம் சுபம். இங்க யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு கப்ப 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 கப்பன்னு எரிஞ்சு கிடக்குது. அரகரா அரகரா கெட்டவடா செவியா மோனே
ஐயரே
இங்க போட்டுக்கியோ. யுகத்திலே பத்தவதாரம் அகரத்திலே எப்படியா பையன் சிரிக்காத சிரிக்காத வாய மூடு. என்ன குடிக்கியா? என்ன கோத்தரம்?
ஐயரே சிவா கோத்திரம்.
இல்ல மூத்தரம் வந்துடும்.
ஆ
அழகரா உன் பாட்டனார் உன் தாத்தா பேர் என்ன?
முனுசாமி கவுண்டர்,
முனுசாமி கவுண்டர் ஆகிய சமர்ப்பியாமியன். உங்க அப்பா பேரு?
ரங்கசாமி ஒடியார்,
முனுசாமி கவுண்டர் ரங்கசாமி ஒடியாரான். மண்ணு மேய்க்கிறவங்களுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? சரி, உங்க அம்மா பேரு மேரி மாதாவா?
மேரி மாதா,
மதமே மாறிட்டீங்களா? உன் பேரு என்னத்தா?
சப்பி, முகமது சஃபி ஐயரே.
என்னப்பா சத்திய
அந்த முகமது சஃபி ஐயரே.
முஸ்லீமா?
ஆ ஆ ஆமாங்க.
உங்க தாத்தா கவுண்டரு, உங்க அப்பா ஒடியாரு, உங்க அம்மா கிறிஸ்டின், நீ முஸ்லீம்.
ஆ ஆமா.
கட் பண்ணிட்டாங்களா?
முடியுதா? இது என்ன கோத்திரம்? பலாப்பட்ட கோத்திரம் ஆகிய சமர்ப்பியாமே. பலாப்பட்ட கோத்திரம் மகமான்யம் ஆபாசன வேதனான அரகர அரகர தேவடியா பையன் ஒழுங்கா உட்கார்றான். இப்படி அரகரா அரகரா இப்படின்னா
ஐயா ஐயரே, சின்ன பையன் பயப்படுவான், பொறுமையா சொல்லுங்க.
ஆ அதான் ஐயரு.
அப்போ இதெல்லாம் அவங்க விடு. அரகரா அரகரா நேத்து அரகரா நேத்து அரகரா ரெண்டு நாளா வர தாலி அறுத்ததே போதாதா?
அரகரா அட அரகரா ஐயரு.
அரகரா அரகரா கலைதேவி நாடக மன்றத்தில் நேத்து அரகரா
அரகரா அரகரா அட அரகரா
மன்னர் வேஷம் ஆடக்கூடிய வந்தவாசி அடுத்த ஆவணவாடி கிராமத்தைச் சேர்ந்த சுப்ராயன் பெண்ணுக்கு அப்பா இறந்து சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள் பங்கும் பல்லாடிகள் எள்ளும் எண்ணெயும் விட்டு
அரகரா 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 அரகரா
காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் புண்ணிய நதிகளான தலையில கொட்டுன பாடு புண்ணிய நதிகளான கொண்டு சென்று கோதாவரி துங்கபத்ரா அரகரா.
அரகரா அரகரா அரகரா.
என்ன சொல்றீங்க?
ஒரு ரவுடி ஐயர் ஆகலாம், ஒரு ஐயர் ரவுடி ஆகணும்.
ஐயராவளா
அந்த
ஐயரு ஐயரு இது என்ன பண்றது?
வரல விடு, ஜலத்துல ஒரு அச்சபடியா போன ஜலம்.
எங்க ஊரா?
கல்யாணத்துக்கு உண்டான மந்திரத்தை சொல்றாங்கன்னா எல்லா மந்திரம் தெரியும் சொல்லிட்டு
ஐயர் வீட்டுல வேலை செஞ்சாங்களே, அவர் கல்யாணத்துக்கு போக மாட்டாரு, கரமாந்தத்துக்கு தான் போவாரு.
அதான் சொல்லுங்க அந்த மந்திரத்தை.
அந்த தெரிஞ்ச மதத்தை சொல்ல முடியாது. கட்டலா தாலியே ஆவா கட்டி மேலம்.
கெட்டுக்கணும் கெட்டுக்கணும் கெட்டுக்கணும்.
அந்த மாலை மாலை.
மகளே மாலை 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 மாத்து மாலை மாத்து.
ஆ.
டேய் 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 டேய்.